போன எபிசோடில் திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலையும் அதன் சிறப்புகளையும் பார்த்தோம். இந்த எபிசோடில் காரைக்கால் அம்மையாரை பற்றியும் சோழர்கால செப்பேடுகளை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். காரைக்கால் அம்மையாருடைய இயற்பெயர் புனிதவதி. அவர் தன்னுடைய கணவரோடு காரைக்கால் நகரில் வாழ்ந்து வந்திருக்கிறார். அவருடைய கணவர் ஒரு வணிகர். ஒரு நாள் அவர் கணவருக்கு இரண்டு மாங்கனிகள் கிடைக்க அதை தன்னுடைய மனைவிடம் கொடுத்து இதை மதிய உணவுக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று கூறிச் செல்கிறார். பகற்பொழுதில் அவர்களுடைய வீட்டிற்கு சிவனடியார் ஒருவர் வர அவரிடம் ஒரு மாங்கனியை கொடுத்து விடுகிறார் காரைக்கால் அம்மையார். மதிய உணவிற்காக வீட்டிற்கு வரும் கணவரிடம் மீதமிருக்கின்ற ஒரு கனியை வைக்கிறார் புனிதவதி. அதை சாப்பிட்டு முடித்த கணவர் மற்றொரு பழத்தை கொண்டு வா என்று கூற, கணவர் கேட்ட மற்றொரு கனியை ஏற்கனவே சிவனடியாரிடம் கொடுத்து விட்டோமே, இப்பொழுது என்ன செய்வது என்று திகைத்து இறைவனை வேண்டுகிறார் புனிதவதி. அப்பொழுது அதிசயமாக அவர் கைகளில் ஒரு மாங்கனி கிடைக்கிறது. கிடைத்த அந்த கனியை கொண்டு வந்து மகிழ்ச்சியோடு தன்னுடைய கணவர் முன் வைக்கிறார் புனிதவதி. அதை சாப்பிட்டு பார்த்த கணவர், முன்பு உண்ட பழத்தை விட இது இனிமையாக இருக்கிறது என்று வினவ உண்மையை கூறுகிறார் புனிதவதி. ஆனால் அவர் கணவரோ அதை நம்பாமல், நீ வேண்டித்தான் இந்த பழம் கிடைத்தது என்பது உண்மையானால் இப்பொழுதே என் கண் முன்னால் வேண்டிப்பார், மேலும் ஒரு கனி வருகிறதா என்று பார்ப்போம் என்று கூற இறைவனை வேண்டி கண்களை மூடுகிறார் புனிதவதியார். அப்பொழுது அங்கே ஒரு பழம் வர அதிசயித்து போகிறார் அவருடைய கணவர். என்னுடைய மனைவி இறைவனின் அருள் பெற்றவர், இவரோடு என்னால் வாழ முடியாது என்று கூறி புனிதவதியை விட்டு விலகி செல்கிறார் அவருடைய கணவர். கணவர் பிரிந்து சென்ற பிறகு எனக்கு பெண்ணுருவம் வேண்டாம், பேயுருவம் வேண்டும் என்று கேட்டு பெற்று கைலாயத்துக்கு செல்கிறார் காரைக்கால் அம்மையார். கைலாயம் சிவபெருமான் வசிக்கும் இடம், அங்கே என்னுடைய கால் பதியக்கூடாது என்று கூறி தன்னுடைய கைகளாலேயே மலையேறி செல்கிறார் காரைக்கால் அம்மையார். தலைகீழாய் நடந்து வரும் காரைக்கால் அம்மையாரை பார்த்து சிவபெருமான் அம்மையே என்று அழைக்கிறார். காரைக்கால் அம்மையாரை பார்த்து சிவபெருமான், அம்மையே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு காரைக்கால் அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியில் கீழிறக்க என்று கேட்க, அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டிற்கு வரப்பணிந்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடிக்கு கீழ் என்றும் இருக்க அருளினார். இன்றைக்கும் சிவபெருமான் திருவாலங்காட்டில் நடனமாடும்போது அவரின் திருவடிக்கு கீழே உட்கார்ந்து இசைத்தவாறு இருக்கிறார் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டை அடிப்படையாக கொண்டு திருவாலங்காடு மூத்த திருப்பதிகத்தை எழுதியிருக்கிறார். இவர் எழுதிய இந்த பதிகத்தை அடிப்படையாக கொண்டே பிற்காலத்தில் தேவாரம் இசைக்கப்பட்டது. பதினோராம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டது. பிறகு பதிமூணாம் நூற்றாண்டில் சோழர்கள் இந்த கோவிலை மெருகேற்றினார்கள். பல நூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மன்னர்களை பற்றியும் அப்போது இருந்த சமூக அமைப்பை பற்றியும் அறிந்து கொள்வதில் கல்வெட்டுகளுக்கும் செப்பேடுகளுக்கும் பெரும் பங்குண்டு. திருவாலங்காட்டில் கிடைக்கப்பெற்ற செப்பேடுகள் திருவாலங்காட்டு செப்பேடுகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த செப்பேடுகள் முப்பத்தி ஓரு ஏடுகளை கொண்டது. இந்த ஏடுகளில் பத்து ஏடுகள் தமிழிலும் இருபத்தி ஓரு ஏடுகள் சமஸ்கிருதத்திலும் இருக்கிறது.
முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் எழுதப்பட்டவை இந்த செப்பேடுகள். இச்செப்பேடுகளில் சமஸ்கிருதத்தில் உள்ள ஏடுகளில் பெரும்பாலும் மன்னர்களை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. தமிழில் இருக்கும் செப்பேடுகளில் மன்னர்கள் கோயில்களுக்கு கொடுத்த தானங்களை பற்றியும் மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. சுந்தர சோழரின் மறைவுக்கு பிறகு அரியணை ஏற வேண்டிய ராஜராஜன் அதை தன்னுடைய சித்தப்பாவான மதுராந்தக தேவருக்கு கொடுக்கிறார். மதுராந்தக தேவர் தனக்கு பிறகு ராஜராஜன் தான் சோழ நாட்டை ஆள வேண்டும் என்று கூறுகிறார். இது போன்ற பல்வேறு குறிப்புகள் இந்த ஏடுகளில் நமக்கு கிடைக்கின்றன. சோழ மன்னர்களால் கோயில்களுக்கு கொடுக்கப்பட்ட தானங்களை பற்றிய குறிப்புகள் மிக துல்லியமாக இந்த செப்பேடுகளில் இருக்கின்றன. அமரர் கல்கி தன்னுடைய பொன்னியின் செல்வன் நாவலின் பல்வேறு இடங்களில் இந்த திருவாலங்காட்டு செப்பேடுகளை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த செப்பேடுகள் இன்றும் சென்னை எழும்பூரில் இருக்கும் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்படி பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளையும் புராண தகவலையும் கொண்ட திருவாலங்காட்டு கோவிலுக்கு வந்து இறைவனை வணங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எங்களோடு உங்களுடைய பயணம் தொடர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களோடு பகிரவும். நன்றி.